நாகேந்திரன் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நீங்கள் கேட்க போகின்றீர்கள். எனவே நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு சேகரிக்க கேப்டன் தமிழ்ச்செல்வன் அவர்கள் மும்பை ரயில்களிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற
துறையினுடைய தலைவர் திரு செல்வகுமார் அவர்களே மற்றும் இந்த பகுதியைச் சேர்ந்த அனைவருக்கும் எனது பொன்மாலை பொழுதின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொல்றாங்க ராஜா ராமாயணம் உண்மை கிடையாது, ராமர் இருந்தாரா இல்லையான்னு தெரியல. ஒரு 15-20 நாளைக்கு முன்னால, ஒரு மாதத்துக்கு முன்னால இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. பம்பாய் மாநகரத்திலே சைன் கோலிவாடா தாராவியையும் ஒண்ணு சேர்த்து 2000 பேரை சேர்த்து நான் போராட்டம் பண்றேன். ராஜாவோட உருவ பொம்மை நான் இருக்கிறேன். அதுல நான் ஒரு கேள்வி கேட்டேன், அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதவர்னால உன்னுடைய கொள்கையை நீ வீட்டுல வச்சுக்க, ராமரை கும்பிடுறதையும் ராமரை வழிபடுறவங்கள்ட்டையும் நீ வெக்கமான ரோஷம் இருந்தா ஓட்டு கேட்க போக கூடாது. ஏன் சாமி கும்பிடுறவங்கள்ட்ட போய் ஓட்டு கேட்கிற? ஓட்டு கேட்க போக கூடாதுல்ல. கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நமது எல்லோருக்கும் தந்தை இறைவன். அப்படி கலாச்சாரத்துல நாங்க வளர்றோம். உனக்கு என்னப்பா பொறாம? இப்ப அதே ராஜா என்ன தெரியுமா சொல்றாரு? என் பொண்டாட்டி ராமரை வழிபடுறாங்க, எனக்கு ஓட்டு போடுங்க. மானங்கெட்டு போன திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவாங்க. வெக்கமான ரோசமே சுத்தமா இல்ல. சட்டசபைக்கு ஒரு கோரிக்கை, லோக்சபாவுக்கு ஒரு கோரிக்கை, எதுவுமே இவங்க செய்யாத ஒவ்வொரு வேலையிலையும் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஒவ்வொரு சேவையையும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் செய்தது அப்படின்னு பொய் பிரச்சாரம். உலகத்துல இந்த கோவிட்-19 ஒரு பெரிய வியாதியை ஆரம்பிச்சு விட்டது சைனாக்காரன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த வியாதிக்கு மருந்து கண்டுபிடிச்சு இந்தியாவை மட்டுமில்ல உலகத்து மக்களை காப்பாற்ற வேணும்னு திரு நரேந்திர மோடி அவர்கள். வேக்சின், கோவேக்சின் எங்க கண்டுபிடிச்சாங்க? மகாராஷ்டிரால, பூனால. ஒவ்வொரு ஸ்பாட்டுக்கும் ஓடுறாரு நரேந்திர மோடி, எனது மக்களை நான் காப்பாற்றுவேன்.
சொல்லி பிரச்சாரம் பண்றீங்க. பாரதிய ஜனதா கட்சி வந்து பொய் பிரச்சாரத்தில் ஈடுபடாது. ஒன்று, மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டசபை எலெக்ஷனில் என்ன பொய் பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சாரோ அதை எதுவுமே நிறைவேற்றப்படலை. அதை சொல்கிறோம். 5 வருஷமாக வேலை செய்யாமல் எலெக்ஷனில் மட்டும் பணம் கொடுத்து தான் ஜெயிக்கணுங்கிற ஒரு கலாச்சாரத்தை ஏற்படுத்திய திராவிட முன்னேற்ற கழகம் எந்த வேலையும் செய்யாது. நரேந்திர மோடி ஐயா அவர்களுடைய பாரத பிரதமருடைய சேவைகள், ரேஷன் கொடுக்கறது, பெரிய வியாதியிலேருந்து வேக்சின் கண்டுபிடிச்சி மக்களை, இந்திய மக்களை மட்டும் இல்லை உலகத்து மக்களை காவந்து பண்ணியிருக்காரு. ஃப்ரீ ரேஷன் இன்னமும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. 5 லட்ச ரூபா ஆயுஷ்மான் பாரத் மூலமும், சுகன்யா சமுருதின்னு சின்ன பெண் குழந்தைகளுக்காக உள்ள யோஜனா. இது எலெக்ஷனுக்காக பண்ணலை. 2014 அவர் வந்தவுடனே கேஸ் சிலிண்டர், ஒவ்வொரு வீட்லேயும் டாய்லெட் இருக்கணும். இந்த எனது சகோதரிகள், உங்கள் சகோதரிகள், கிராமத்தில் வசிக்கிற சகோதரிகள் நைட்டில் தான் டாய்லெட் போகணும், பகலையில் போக முடியாது என்ற கட்டாயத்தையெல்லாம் மாற்றி மக்களுடைய வாழ்க்கை முறையில் நடைமுறையில் என்ன வேலை அப்படின்னு அவர் என்னென்ன சேவைகள் செஞ்சுருக்காரோ அதை சொல்லி நாங்கள் ஓட்டு வாங்குகிறோம். இனிமேல் பாரதிய ஜனதா பார்ட்டியினுடைய இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் இப்போ இங்கே பார்க்க போனால் பாம்பேயில் அப்லா தவாக்கானான்னு ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ எங்கள் அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கே டாக்டர் வர்றாரு, ஃப்ரீயாக மருந்து கொடுக்குறாங்க. இந்த டிஎம்கே எம்எல்ஏ இங்கே இருக்காங்க, எம்பி இருக்கிறாங்க, யாரும் எந்த வேலையும் பண்ணுறது கிடையாது. ஒரு கிரவுண்டு இல்லை, ப்ளே கிரவுண்டு கிடையாது. மக்களுக்கு சேவை எதுவுமே செய்யக்கூட கிடையாது. மத்திய அரசாங்கத்தினுடைய சேவையெல்லாம் ஃப்ரீ ரேஷன் கொடுக்குற இடத்துல போய் ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கார், அவர் போட்டோ போடுறாங்க, கலைஞர் போட்டோ போடுறாங்க. அங்கே டிஎம்கே ஆளுங்க உட்காந்துக்கிட்டு இந்த ரேஷன் நாங்கள் தான் கொடுக்குறோன்னு பொய் சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட ஒரு விஷயமே கிடையாது. எதிர்காலத்தை எப்படி இந்த தமிழகத்தில் நம்ம சமாளிக்க போகிறோம், என்ன சேவை செய்யக்கூடியவங்க, ஒன்றுமே பொய் வாக்குறுதி தான். இப்போ விக்சித் பாரத், வளர்ச்சியடைந்த பாரதத்தை நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லி பாரத பிரதமர் சொல்கிறார். திரு அண்ணாமலை மாநில தலைவர் அவர் சொல்கிறார். அண்ணாமலை வந்து இப்படிப்பட்ட பெரிய பெரிய என் மண் என் மக்களில் அவர் யாத்திரை பண்ணியிருக்காரு. அந்த யாத்திரையில் வந்து நடைப்பயணத்தில் வந்து கட்சியை வளர்க்குறதுக்காக அவர் பாடுபடலை. நானும் அதில் கலந்துக்கிட்டு இருக்கேன். அவர் வந்து பாடுபட்டது கூட மக்கள் குறைகளை கேட்டார். அந்த குறைகளை 30-40 பேர் டீம் போட்டு அந்த சேவை செஞ்சு அவங்கள அவரால் முடிஞ்ச அளவு வேலை செஞ்சுருக்காரு. இதுதான் அண்ணாமலை உண்மையான ஒரு நல்ல தலைவர் தமிழகத்திற்கு கிடைச்சிருக்காரு. இந்த தலைவர் 2026 திரு அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்சி இந்த தமிழகத்தை ஆட்சி பிடிக்கும். இந்த அண்ணாமலை கண்டிப்பாக முதலமைச்சராக வருவார் அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க, நானும் எதிர்பார்க்குறேன். மகாராஷ்டிரா ஆட்சியில் வந்து இப்போ பாரத பிரதமர் எல்லா ஸ்டேட்டுக்கும் விவசாயிக்கு 6000 ரூபா பணம் கொடுக்குறாரு. மகாராஷ்டிரா கவர்மெண்ட் என்ன பண்ணுது, அந்த 6000 ரூபாயோட 10,000 ரூபா மகாராஷ்டிரா கவர்மெண்ட் போடுது. விவசாயிக்கு 16,000 கொடுக்குறாங்க. விவசாயிக்கு லோன் கொடுக்குறாங்க அந்த 16,000 ரூபாய் இல்லாமல். இந்தியாவினுடைய முதுகெலும்பு விவசாயி அப்படின்னு நம்ம சொல்லிட்டு திரியிறோம் ஒழிய மற்ற மாநிலத்தில் விவசாயிகள் பிரச்சனை சட்டசபையில் பேசப்படுது. நானும் பேசியிருக்கேன். தமிழக சட்டசபையில் விவசாயி பிரச்சனை யார் பேசுகிறாங்க? அடிக்கடி வெளிநடப்பு, அடிக்கடி வெளிநடப்பு. இந்த டிஎம்கேயும் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஏடிஎம்கேயும் இவங்க ரெண்டு பேருக்கு தான் இன்றைக்கி கூட்டணி.
எடப்பாடி பண்ண தப்ப அவர் கொள்ளையடிச்சதை ஸ்டாலின் சொல்கிறாரு. திரு முதலமைச்சர் ஸ்டாலின் கொள்ளையடிச்சதை எடப்பாடி சொல்கிறாரு. இவங்களும் 5 வருஷம் இருந்தாங்க, 10 வருஷம் இருந்தாங்க, அவங்களும் 10 வருஷம் இருந்தாங்க. அப்போ ஏன் கேட்கல? நீ பாரதிய ஜனதா பார்ட்டியோட கூட்டணி வைக்காத, நம்ம 2 பேருமே கொள்ளையடிச்சுக்கிட்டு இருப்போம். பாரதிய ஜனதா பார்ட்டியோட கூட்டணி வச்சாக்க பிஜேபி ஜெயிச்சிரும். நீ கூட்டணி வச்சாலும் வைக்கலனாலும் பாரதிய ஜனதா பார்ட்டியினுடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இங்கே ஜெயிக்க போகுது. ஜாஸ்தி எம்பி அவங்க தான் வரப்போகிறாங்க. 2026 சட்டமன்ற எலெக்ஷன்லையும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமையத்தான் போகுது. இந்த ரெண்டு கூட்டணி கூட்டு களவாணியினுடைய கூட்டு வெளிப்பட போகுது. சார், லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் நயினார் நாகேந்திரன் திரு பண்ணையார் அவர்கள் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் எப்படி வேலை செய்கிறாரோ அந்த வேலை எல்லாருக்கும் தெரியுது. அதனால அதே மாதிரி மற்ற தொகுதியிலையும் இவர் எம்பியாக வந்து ஜெயிக்க வேலை செய்ய போகிறாரு. மற்ற மக்கள் மத்தியில் நல்லா வேலை செய்வார், நயினார் தான் ஜெயிக்க போகிறாரு. இந்த பேச்சு தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக பண்ணையார் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் இங்கு வெற்றி பெறப் போகிறார், மக்களுக்கு பணியாற்றப் போகிறார்.